Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கு மேட்சிங் ஆகிற ஒரு சூப்பரான தக்காளி கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா உரித்து மிக்சியில் அடித்து சேர்த்திக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. வந்து வெங்காயம் பாருங்கள் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ பொடியாக நறுக்குன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி சேர்த்திக்கலாம். அஞ்சு தக்காளி நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அது இது கூடயே சேர்த்து நல்லா வந்து வணக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ காரத்துக்கு தே தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு கால் பிஞ்ச் வந்து மஞ்சள் பொடி சேர்த்திக்கோங்க. நல்லா இதை வந்து வணக்கிக்கோங்க. ஆயிலே தான் குக் ஆகணும். இது நல்லெண்ணெய் கொஞ்சம் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சைடிஷாக சாப்பிட்டோம்னா நாலஞ்சு இட்லி சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆயிலெலாம் பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள். பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே சரியாக போச்சு. நான் பவுல்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தக்காளி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது தோசை இட்லிக்கு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.